அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயரில் இருக்கிற ராகு கேது பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எஸ் சோபிகா, படிப்பு பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 20/6/2003, நேரம் 2:20 PM, கிழமை வெள்ளி. ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து செந்தில்குமார், அம்மா பேர் வந்து காயத்ரி. இவங்க போயரில் உப்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சத்தி, சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோட்டம் ஒரு 6 ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்சு நல்லா ஃபேமிலியாக இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் சந்தியா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்கிறாங்க. இப்போ கம்ப்யூட்டர் சென்டரில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 15,000. பிறந்த தேதி 17/3/1999, நேரம் 1:30 PM, கிழமை புதன். ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சண்முகம், அம்மா பேர் வந்து கவிதா. இவங்க போயரில் கருங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பல்லடம், சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடித்த நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விமலா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 6/5/2000, நேரம் 11:45 AM, கிழமை சனி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து அப்பாதுரை, அம்மா பேர் வந்து சீலாதேவி. இவங்க கொங்கு போயரில் சேமாங்குளத்தை சேர்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர், சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் இருக்குது, வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்சு நல்லா ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் சுபாஷினி, படிப்பு எம்இ முடிச்சிருக்காங்க. அசஞ்சரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 24/9/1999, நேரம் 1:45 AM, கிழமை வியாழன். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து ரங்கராஜ், அம்மா பேர் வந்து மல்லிகா. இவங்க போயரில் தேவகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர், சொத்துவரம் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கம் வந்து 1 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலி இருக்கணும், டிகிரி முடிச்ச மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் கீர்த்தனா, படிப்பு பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 7/9/2000, நேரம் 10:10 PM, கிழமை செவ்வாய். ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீசிரம். கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து முத்துராஜ், அம்மா பேர் வந்து திலகவதி. இவங்க போயரில் கூரகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர், சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், டிகிரி முடித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிஎம் பூர்ணிமா, படிப்பு எம்எஸ்சிடபிள்யூ முடிச்சிருக்காங்க. இப்போது எம்எஸ்டபிள்யூவில் சிஎஸ்ஆராக எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 9/1/1994, நேரம் 12:51 PM, கிழமை ஞாயிறு. ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் மேசம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சந்திரசேகரன், அம்மா பேர் வந்து மல்லிகாராணி. இவங்க போயரில் தண்டால்வாழ் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர், சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. ஃபேமிலி இன்கம் தனியாக 70,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், டிகிரி முடிச்சு நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் எம் பிரீத்தி, படிப்பு பிஏ பிஎட் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 27/3/2000, நேரம் 2:23 PM, கிழமை திங்கள், ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா 2 பேர், அக்கா 2 பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து மனோகரன், அம்மா பேர் வந்து ராஜேஸ்வரி. இவங்க போயரில் கரும்புகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கவுந்தப்பாடி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. ஃபேமிலி இன்கம் ஒரு 40,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி புஷ்பலதா, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ கேபிஆர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 8/11/1990, நேரம் 11 AM, கிழமை வியாழன், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா 1, அக்கா 1, எல்லாத்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பத்ருசாமி, அம்மா பேர் வந்து வசந்தாமணி. இவங்க போயரில் உப்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. வாடகை ஒரு 8,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், டிகிரி முடித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இந்துமதி, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. இப்போ ஹெச்சிஎல் சீனியர் அனலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 26/11/2000, நேரம் 5:38 PM, கிழமை ஞாயிறு, ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை. இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ஈஸ்வரன், அம்மா பேர் வந்து தனபாக்கியம். இவங்க போயரில் கூரகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. வாடகை வரவு 30,000 சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ கௌசல்யா, படிப்பு பிஇ ட்ரிபிள் முடிச்சிருக்காங்க. இப்போ ஃபோன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 11/1/1998, நேரம் 9:40 PM, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து அங்கமுத்து, அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.